திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், மும்மொழி கொள்கைகளை ஏன் எதிர்க்கிறது?
தமிழ்நாட்டில்தான் மும்மொழி கொள்கைக்கு எதிரான ஒரு போர்க்குரல் தொடங்கியிருக்கிறது. இது இன்றைக்கு உருவாகி இருக்கிற போர்க்குரல் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலும் இரண்டு முறை மாபெரும் போராட்டம், மாபெரும் தியாகம், மா எத்தனையோ தோழர்கள் உயிரிழப்பு, இவ்வளவு தியாகங்களுக்கு பிறகுதான் இந்த நாட்டிலே இருமொழி கொள்கையை காப் தமிழ்நாட்டிலே அது நடைமுறையிலே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே ஒரு தேசிய கல்விக் கொள்கை காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த போதும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே மறுபடியும் தேசிய கொள்கையை கொண்டு வந்த போதும் சரி, அப்பொழுதும் மும்மொழி கொள்கைக்கு விடுதலை சிறுத்தைகளும் அல்லது திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுதும் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை தமிழ்நாடு அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் மும்மொழி கொள்கையை இங்கே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், மும்மொழி கொள்கை என்கிற அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டிலே இந்தியை திணிக்க வேண்டும் என்பதுதான். எந்த மொழியும் யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், அதில் அதற்கு எந்த தடையும் இல்லை. தமிழ்நாட்டிலே அதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது வேற, விருப்பப்பட்டு கற்றுக்கொள்வது என்பது வேற, ஆனால் அதை திணிப்பது என்பது வேறு. அந்த திணிப்பைத்தான் நாம் எதிர்க்கிறோம், போராடுகிறோம். அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடாகும். ஆகவே எந்த மொழிக்கும் விடுதலை சிறுத்தைகளோ தமிழ் மக்களோ எதிரானவர்கள் அல்ல. ஆகவே மும்மொழி கொள்கையின் மூலம் அவர்கள் இந்தியை இங்கே திணித்து இந்த தமிழ் கலாச்சாரத்தை சிதைக்க பார்க்கிறார். இந்தியை முன்னோட்டமாக இங்கே நடைமுறைப்படுத்தி அதற்கு பிறகு இந்த நாட்டை சமஸ்கிருத நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் சங் பரி சங் பரிவார் அமைப்புகளுடைய திட்டமாகும். அதுதான் அவருடைய அஜெண்டாவாகும். அதை முன்னுணர்ந்துதான் தமிழ்நாட்டிலே சமூக நீதிக்காக போராடியவர்களெல்லாம் தொடர்ந்து போராட்டம் எடுத்துதான் தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடி வருகிறார்கள். இன்றைக்கு வட இந்தியாவிலே மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த ஒரு சில மாநிலங்கள், குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே இன்றைக்கு அந்த தாய்மொழியாக கொண்ட மகாராஷ்டிராவிலே மராத்தியை தாய்மொழியாக கொண்ட அந்த மகாராஷ்டிராவிலே மராத்தியினுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட குஜராத் மாநிலத்திலே அந்த நிலை என்னவாக இருக்கிறது? ராஜஸ்தானி தாய்மொழியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த நிலை, அங்கே அந்த மொழி என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது, சுதந்திரம் பெறுகிற போது ராஜஸ்தான் எண்பது சதவீதம் பேர் ராஜஸ்தானி மொழி பேசினார்கள். இப்பொழுது எண்பது சதவீதம் பேர் இந்தி மொழி பேசுகிறார்கள். மகாராஷ்டிராவிலே மராத்தியிலே சினிமா படங்கள் வருவதில்லை. தென் மாநிலங்களிலே அனைத்து நான்கு மொழிகளிலும், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட நான்கு மொழிகளிலும் இன்றைக்கு திரைப்படங்கள் வெளிவருகிறது. ஆனால் மராத்தியிலே, பாலிவுட் இருக்கக்கூடிய அந்த மராத்தியிலே இன்றைக்கு மராத்தியில் சினிமா என்பது அபூர்வமாகி இருக்கிறது. அங்கே அனைவரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தாய்மொழியை இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களை எல்லாம் அந்த மொழிகளை இந்தி இன்றைக்கு உள்வாங்கி செரித்து விழுங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசிலே, பீகாரிலே அங்கே பல மொழிகள் பேசப்பட்டு வருகிறது வந்தது. அப்படி பேசப்பட்டு வந்த அந்த உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் இன்றைக்கு போஜ்புரி, மைத்திலி போன்ற மொழிகள் எல்லாம் இன்றைக்கு அழிந்து வழக்கத்திலே இல்லாமல் போயிருக்கிறது. அதை அனைத்தையும் இன்றைக்கு இந்தி ஆக்கிரமித்திருக்கிறது. அதை உள்வாங்கி செரித்து விழுங்கி ஏப்பமிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய அஜெண்டா என்பது ஒரு நாடு ஒரு தேசம், ஒரு தேசம் ஒரு மொழி, ஒரு நாடு ஒரு கலாச்சாரம், ஒரு நாடு ஒரு தேர்தல், இப்படி பன்மைத்துவத்துக்கு எதிரான ஏகத்துவத்தை நோக்கி நகர்கிற ஒரு அஜெண்டா தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. ஆகவே இந்த தேசத்தை ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே மொழி என்கிற அடிப்படையிலே அதை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியை தமிழ்நாடு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்திய முழுவதும் அதை திணி திணித்து ஆக்கிரமிப்பு செய்து மற்ற மொழிகளையெல்லாம் கபலீகரம் செய்ய வேண்டும் என்கிற அந்த திட்டத்தோடு தான் மும்மொழி கொள்கையை இங்கே கொண்டு வருவதால் அதை தமிழ்நாடு அரசும் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அந்த கொள்கையை நிராகரிக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை நிராகரிப்பதற்கு, இந்தியை நிராகரிப்பதற்கு, இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கு இந்தியால் என்ன பயன்? இந்தி படிப்பதால் என்ன பயன்? ஒருவேளை அந்த மொழியை படிப்பதால் வேலை கிடைக்கிறது என்று சொன்னால் அப்படி படித்துக் கொள்ளலாம். ஒருவேளை மற்ற மாநிலங்களுக்கு செல்கிற போது அந்த மாநிலத்தினுடைய மொழியை பேச வேண்டிய தேவை உருவானால் அந்த மொழியை கற்றுக்கொள்ளலாம். அல்லது இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு தேவை உருவானால் அந்த தேவைக்கேற்ப அந்த மக்களே கற்றுக்கொள்வார்கள். ஆகவே இந்தியை படிப்பதனால் எந்த பயனும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ் தமிழ் மொழி என்பது, தமிழ் தாய்மொழி என்பது ஒருவன் தாய்மொழியில் தான் சிந்திக்க முடிகிறது. தாய்மொழியால் தான் அந்த சிந்தனை ஓட்டம் அவனிடத்திலே உருவாகிறது. ஆகவே தாய்மொழியின் மூலம் கல்வியை கற்பதும், இன்னொரு மொழி ஆங்கிலம் உலகம் முழுவதும் பேசப்படுகிற மொழி, உலகம் முழுவதும் ஒரு இணைப்பை வியாபார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இணைக்கக்கூடிய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக நாம் இங்கே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருப்பது மட்டுமல்லாமல் அது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் போன்ற படிப்புகளுக்கு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருப்பதனால் தமிழ்நாட்டிலே இருமொழிக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இருமொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களை காட்டிலும் கல்வியிலே உயர்ந்த மாநிலமாக, முன்னேறிய மாநிலமாக, முதல் மாநிலமாக திகழ்கிறது. உயர்கல்வியிலே அதிகமானோர் படித்தார்கள் என்று சொன்னால், படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் நாற்பத்தி எட்டு சதவீதம் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்வார்கள். ஆனால் இந்தியாவுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசம் இருபத்தி மூன்று சதவீதம் தான், பீகார் பதினாறு சதவீதம் தான். இந்திய சராசரி என்பதே இருபத்தி ஏழு சதவீதம். இந்திய சராசரியை கூட எட்டாத மாநிலங்கள் இந்தி பேசுகிற உத்தரப்பிரதேசம் பீகாரும் அவர்கள் மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். மும்மொழி கொள்கையால் கடைபிடிப்பதனால் அவர்களுக்கு விளைந்த நன்மை என்ன? இருமொழி கொள்கையாலே கடைபிடித்த தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவின் முதன்மையான மாநிலங்களாக வருமானத்திலும் சரி, ஜிடிபியிலும் சரி, தனிநபர் வருமானத்திலும் சரி, கல்வியிலும் சரி, சுகாதாரத்திலும் சரி, கல்வி நிறுவனங்களை இங்கே உருவாக்குவதிலும் சரி முதன்மை மாநிலமாக, கட்டமைப்பு வசதிகளிலும் சரி இன்றைக்கு முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிற சூழலில் மும்மொழி கொள்கை தேவையில்லை, மும்மொழி கொள்கை தேவையில்லை என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.